எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
இன்றைக்கு சனி சனி மிதுன மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறது. அது அற்புத பலனை காலையிலிருந்து ஒவ்வொருத்தராக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இப்பொழுது ஒரு சிறப்பு, ஏன்னா காலச்சக்கரப்படி எட்டாம் இடமான விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி பலன் தரப்போகிறது, என்னென்ன வகையில் வந்து நன்மை தரப்போகிறது, குடும்பம், தொழில், பொருளாதாரத்துல எப்படி வரப்போகிறது, வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக எந்தெந்த விதத்துல சனி வந்து அஞ்சாம் இடத்துல உட்காரும்போது என்ன பலன் கொடுக்க போகுது, தெளிவாக பலன் சொல்றதுக்காக நமக்கு ஈரோட்டிலிருந்து திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள் வந்து பலன் சொல்ல வந்திருக்காங்க. அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நன்றி.
ம் பேசுங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். திருவருள் மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. ராஜநிலை டிவி நேயர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வாழ்த்துகளும் வணக்கங்களும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு சனி பயிற்சி பலன்கள் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சி ஆகுது. அர்த்தாஷ்டம சனிலிருந்து ஃபர்ஸ்ட் நீங்க விலகி வரீங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் தான் உங்களுக்கு. இப்போ அஞ்சாம் இடத்துல சனி பகவான் வந்து வராரு. ஆனா அதே இடத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு குறுகிய ஒரு காலத்துல வந்து ஏப்ரல் ரன்னிங்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானும் இறங்கி வராரு. அப்போ சனி பகவான் என்ன செய்வாரோ அதையே ராகு பகவானும் செய்ய உங்களுக்கு காத்திருக்கிறார்னு சொல்லலாம். ஏன்னா அர்த்தாஷ்டம ராகுவாக இருக்கிறார். ஏன்னா எந்த கிரகமா இருந்தாலும் ராகு கேதுகளை பொறுத்தளவுக்கு எந்த வீட்டுல உட்கார்றாங்களோ அந்த வீட்டோட ஆதிபத்திய பலனை தான் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அப்ப பஞ்சம சனி அப்படிங்கும்போது செவ்வாய் பகவானுக்கு சனி பகவான் யாருன்னா பகை கிரகம் தான், சரிங்களா? இந்த சனி பகவான் வந்து அஞ்சாம் இடத்துக்கு குரு வீட்டுக்கு வரார். அப்போ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி சூழ்நிலைகள் நீங்க செய்யணும், தவிர்க்கணும், அதை நம்ம பார்த்துக்கலாம். அந்த ரெண்டரை வருஷ காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடந்த போராட்டம், அம்மா வழியில கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும், வீடு கட்டுறதுக்காக சிரமப்பட்டிருப்பீங்க. சில பேர் லோன் எல்லாம் போட்டு கூட வீடு கட்டக்கூடிய அமைப்பும் கிடைச்சிருக்கும். ஆனா அந்த லோன் கட்ட முடியாம நிறைய ஜாதகங்களையும் இந்த பார்த்திருக்கோம் இந்த கடந்த வருஷம் வரைக்குமே. சோ இப்ப நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு ஒரு புது விதமான பயணங்கள் மேற்கொள்வீங்க. வெளிநாடு போலாமா, வெளியூர் போலாமா, இல்ல தொழில் தொடங்குறதுக்காக பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மூவ்மெண்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா அதற்கான ஆதரவுகள் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா உங்க முயற்சிகள் அப்படிங்கிறது சிறப்பா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வெற்றி பயணம் ஆரம்பிக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியும் சுகாதிபதியும் தான் உங்களுடைய சனி பகவான். அவர் மூணாம் இடத்திற்கு மூணாம் இடத்திற்கு வரார். அதே மாதிரி நாலாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்திற்கு வரார்.
நீங்க உள்ளூர்ல இருந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத விட உங்க தசாபுத்தி காலங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னா கொஞ்சம் வெளிநாடு மாதிரி போய் தங்கி இருந்து நீங்க வந்து வேலை நிமித்தமா நீங்க பயணம் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் பொருளாதார வசதிகள் கண்டிப்பா கிடைக்கும். என்ன காரணம் கேட்டீங்க அப்படின்னா இந்த சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அந்த பன்னெண்டுக்குண்டான குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல வரார். அப்போ இங்க இரண்டாம் அதிபதியான கிரகம் எட்டாம் இடத்துல மறைகிறார். அப்ப வருமானத்துக்காக நீங்க குடும்பத்தை விட்டு தனிச்சிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வருமான வாய்ப்புகள் சிறப்பா இருக்கும். கடன் வாங்கி வச்சிருக்கங்க, கொஞ்சம் லோன் இருக்கு அப்படின்னா அதை கட்டக்கூடிய அமைப்புகளும் சிறப்பா இருக்கும். என்ன காரணம்னா இந்த ரெண்டாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் பார்வை செய்ய போறாங்க. சனி பகவான் வந்து பத்தாவது பார்வையா பார்வை செய்ய போறார். உங்க இரண்டுக்குண்டான குரு பகவானும் ஏழாவது பார்வையாக பார்வை செய்ய போறார். அதே போல ராகு பகவானும் மூணாவது பார்வையா பார்வை செய்ய போறார். அப்ப அந்த இரண்டாம் இடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று கிரகத்தோட பார்வை இருக்கு. ஏன் இந்த மூணு கிரகம்னா அந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மூணு பயிற்சிகள் தான் அதிகமா பேசப்படும் இல்லைங்களா பொதுவாவே. அப்ப உங்க ராசிக்கு ரெண்டாம் இட ஸ்தானத்துக்கு வந்து மூணு கிரகத்தோட பார்வை இருக்கிறதுனால பொருளாதாரத்துக்காக உங்களுடைய வருமானத்திற்காக குடும்பத்தை விட்டு தள்ளி இருந்தீங்கன்னா சிறப்பா இருக்கும். அதே ஒரு ஃபேமிலிக்குள்ள எடுத்துக்கோங்க, அம்மா வழியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கும்போது ஹெல்த் ரீதியான சந்தி சந்திப்புகள்லாம் கொஞ்சம் பலமா தான் இருக்கும். அவங்களுடைய ஹெல்த் வைஸ்ல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்து பாத்துக்கோங்க. நாலாம் இடத்துக்கு ராகு வராங்க இல்லைங்களா, அதனால ஒரு மெடிசனு இல்லைன்னா ஒரு ஆப்ரேஷன் செலவு அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுடைய ஃபேமிலிக்குள்ள இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த இடத்துல முடிவுகள் எடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். இப்ப பையன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படிப்புக்காக செலவு பண்றாங்கன்னா குழந்தைகள் முடிவுகளை கேட்டுட்டு தான் நீங்க வந்து பணமே கட்டணும். நீங்க வந்து உங்களுடைய விருப்பத்துக்காக குழந்தைகளை வந்து நீங்க வந்து படிக்க சொன்னீங்கன்னா மேக்சிமம் வந்து போவாங்க, திரும்பி வந்துருவாங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு, ஒரு தடை அப்படின்னு விஷயத்தையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே போல குழந்தைகள் விருப்பம் இல்லாம நீங்க எந்த விஷயம் செய்றீங்க அப்படின்னாலுமே அது உங்களுக்கு பிரச்சனை சொல்லிட்டு அவர்களுக்காக கடன் வாங்கிட்டாவோ அதுவும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதுவும் இங்க எடுத்துக்கலாம். அதே போல நாலாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால இந்த நாலு அஞ்சு கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வெளிநாடு வெளியூர் அந்த மாதிரி இடத்துல கூட பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா குழந்தைகளோட தசா புத்திகளும் அந்த ஜாதக ரீதியா செய்யலாமா வேண்டாமான்னு ஒரு விஷயத்த நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டு தான் எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை கடன் வாங்கிட்டு வச்சுக்கோங்க, அந்த கடனுக்காக இன்னொரு கடன் நீங்க வாங்க சுச்சுவேஷனும் உங்களுக்கு அமைஞ்சிரும். அதனால இந்த இடத்துல பாத்துக்கோங்க நீங்க. அதே போல குழந்தை நட்புகள் அந்த சேர்க்கைகளையும் கொஞ்சம் கவனிக்கணும். கொஞ்சம் அவுட்டிங் வெளியே போறாங்க, மிட் நைட்ல வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணி போறாங்க, அதெல்லாம் வந்து குழந்தைகள் ரீதியான மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கு. அதனால குழந்தைகளோட நடவடிக்கை கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிற விஷயத்தையும் கவனிச்சுக்கணும். அதே மாதிரி ஆஹ் ரொம்ப ஒரு மிட் நைட்ல ஒரு டிராவல் பண்றாங்கன்னா அந்த வண்டி வாகனங்கள்லாம் பாதிப்பு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத கேசஸ் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இரண்டு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா அங்க எட்டுல வந்து உட்கார்றாங்க. குடும்ப சூழல்கள், குழந்தைகள் மூலமாக ஏதாவது மன கஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீட்டுல பெரியவங்க இருக்காங்க அப்படின்னாலுமே கூட அவங்க பேச்சு கட்டுப்படுற மாதிரி குழந்தைகளை வந்து கொஞ்சம் பாத்துக்கணும். அந்த கட்டுப்பாடு இல்லாம இருக்காங்க அப்படின்னாவே அவங்களுடைய தசா புத்திகள் அதை நம்ம அவங்க ஜட்ஜ் பண்ணி பாத்துக்கணும். ஸோ அடுத்த விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். ஆனா தசா புத்திகள் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்க ஜாதகத்துல. தசா புத்திகள் சிறப்பா இருந்தா மட்டும்தான் நீங்க செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு கைகூடும். ஏன்னா கோச்சார பயிற்சி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பேசும். தசா புத்திகளை தாண்டி தான் உங்களுக்கு எல்லா பலன்களுமே. அதனால நீங்க வந்து வெளிநாடு போகணும், கூட்டு பிசினஸ் பண்ணணும், இதெல்லாம் நீங்க செய்யறீங்க அப்படின்னாவே உங்க ஜாதகத்தை ஒரு முறை நீங்க ஆய்வுக்கு எடுத்துக்கணும். பொதுவா வந்து அஞ்சரை கோடி சனி பகவான் உங்களுக்கு புதிய அறிமுகங்கள் கொடுப்பாங்க. எதிர்பாலினத்தோடு கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய குடும்ப விஷயங்களை வந்து எப்ப நீங்க யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க கூடாது. எப்போ குடும்ப விஷயத்த பேசுறீங்களோ உங்களுக்கோட பலமும் பலவீனமும் அதுதான். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு வராங்க. உங்களை பத்தி பிளஸ் அண்ட் மைனஸ் எதுவா இருந்தாலும், ஏன்னா நாலாம் இடம் கேரக்டர் வைஸ், அந்த கேரக்டர் அதிபதியாக தான் சனி பகவான் தனக்கு ரெண்டுல வந்து உட்கார்றாரு. ஸோ அதனால தேவையில்லாத நீங்க மனம் விட்டு பேசும்போது உங்க முன்னாடியே உங்களை காயப்படுத்துவாங்க. அதனால எதிர்பாலினத்தோடு பழக்க வழக்கங்கள் என்னைக்குமே கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு காலபுருஷருக்கு எட்டுக்குண்டான கிரகமா இருக்காரு. அவர் செவ்வாய் பகவானாவும் இருக்காரு. ஸோ செவ்வாய் பகவான் என்ன, அந்த தேள் அப்படிங்கிற குணம் வந்து பாத்தீங்கன்னா சீனா மட்டும்தான் கொட்டும். நீங்க மனம் விட்டு யார்கிட்டயும் பேச மாட்டீங்க. மனசுக்குள்ள எல்லாத்தையும் தம் பண்ணி வச்சுட்டு மன நோய்க்கும் சீக்கிரமா நீங்க ஆளாவீங்க. ஏன்னா சந்திர பகவான் அங்க பலவீனமாகக்கூடிய இடத்துல இருக்காரு. உங்க யோகாதிபதியான கிரகமும் வந்து எட்டுல வந்து உட்கார்றதுனால கொஞ்சம் மனம் விட்டு பேசுற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாலினம் அப்படிங்கும்போது ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஆனா அது பேச்சு வழக்குகள் மூலமாக தேவையில்லாத சங்கடங்களை உருவாக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இதுல தேர்ட் பர்சன்ஸ் உள்ள வராம பாத்துக்கோங்க. உங்களுடைய ஆஹ் பணம் பரிமா பரிமாற்றமாகட்டும், பொருளாதாரமாகட்டும், ஒருத்தர் ஒருத்தர் தெரியாம எதுவும் செஞ்சுக்காதீங்க. கணவனுக்கு தெரியாம மனைவி வந்து உங்களுடைய அண்ணன் தம்பிக்கோ இல்ல அக்கா தங்கைகளுக்கோ இல்ல வந்து பிறந்த வீட்டுக்கோ செய்யறீங்க பண்றீங்கனாலும் தெரியாம செய்யாதீங்க. இதெல்லாம் தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துரும். இல்ல ஜாமீன் போடுறது, அதே மாதிரி சப்போர்ட் போடுறது, சீட்டு போடுறது, சீட்டு சேர்த்துறது, நகை சீட்டு, இதுல ஃபேமிலிக்கு தெரியாம நீங்க செய்யற விஷயங்கள்லாம் தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கிடும். அதனால குடும்பம் அப்படிங்கும் போது கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப இங்க சிறப்பா இருக்கணும். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் கலந்தாய்வு பண்ணிக்கோங்க. ஒருத்தர் தெரியாம செய்யும் பொழுதுதான் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருக்குமாங்க. அதே போல கன்சீவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா குரு எட்டுல மறையிறாரு, சனி பகவானுடைய பாஞ்சுல வர்றதுனால பாத்தீங்கன்னா நீங்க பாத்ரூம் போகும்போதோ இல்லைன்னா ஏதாவது வலிக்கு விடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு. தசாபுத்தி சிறப்பா இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. ஆனா கருவுற்ற பெண்மணிகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு அபிராமி அந்தாதியோட பாடல்களை டெய்லி படிச்சுட்டு வாங்க, இன்னும் சிறப்பா இருக்கும்.
ஸோ அடுத்த விஷயம் எடுத்தீங்க அப்படின்னா கூட்டு பிசினஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பா பண்ணக்கூடாது. கூட்டா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து அமைப்பு உங்களுக்கு சிறப்பா இருக்காது. அதே மாதிரி உங்களுடைய உழைப்பு அப்படிங்கும்போது சரியா இருக்கும். அதற்கேற்ற வருமானமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆஹ் பொறுமையா தான் கிடைக்கும். ஆனா என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அதிகமான உழைப்புகள் நம்ம கொடுக்கும்போது அதற்கான வருமானங்கள் வந்து டிலே ஆனாலும் கூட உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதற்கு வந்து நீங்க கொஞ்சம் பொறுமை அவசியமா இருக்கணும். கிடைச்சது கிடைக்கல, வருது வரல விஷயத்தை என்ன பண்றீங்க, மனம் வந்து நீங்க வந்து முயற்சியை கைவிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போக முடியாது. நீங்க பாத்துக்கலாம். இப்ப சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய வீட்டை வந்து மூணாவது பார்வையா பார்வை செய்யறாரு. அப்போ உங்களுடைய எதிர்பாலம், அதாவது மனைவியா இருக்காங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அக்கா தங்கை இருக்காங்க, இல்ல மனைவி வழியில அவங்க ஃபேமிலிக்குள்ள சப்போர்ட்ல கொஞ்சம் பண்ணி கொடுப்பீங்க. உங்ககிட்ட வசதி வாய்ப்பு இருக்கு அப்படின்னா மாமியார் சம்பந்தப்பட்ட விஷயமோ இல்ல அவங்களுடைய ஆஹ் அண்ணன் தம்பி அந்த விஷயங்கள்ல வந்து பார்த்தாலுமே கூட உங்களுடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பும் அவசியம் வேணும். ஏன்னா ஏழாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மனைவி வழியில் நீங்க செய்யக்கூடிய உதவிகள் வந்து உங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கும். ஆனா செய்யணும், செய்ய செஞ்சா சனி பகவான் இருக்கக்கூடிய பார்வை வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணாம் இடத்துக்கு வருது. அது காலப்புருஷன் ரெண்டாம் இடமா இருக்கு, உங்க வீட்டுக்கு அது ஏழாம் இடமா இருக்கு. சனி பகவான் பார்வை செய்கிறார். அதனால அந்த அவங்க எதிர்பார்த்தோட இப்ப மாமியார்னா பெண் வழி மட்டும் இல்லைங்க, இப்ப உங்க மாமனார் இருக்காங்கன்னா அந்த வழியிலுமே உங்களுடைய பங்களிப்புகள் கரெக்டா கொடுக்கணும். கடமையே சரியா செய்யுங்க. கடமையை செஞ்சுட்டாவே நிறைய விஷயம் உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். அதே மாதிரி அவருடைய பத்தாவது பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டுக்கு வந்து விழுகுது. அப்ப லாப நோக்கம் இல்லாம எந்த விஷயம் செய்ய மாட்டீங்க. இருந்தாலும் லாபத்தை எதிர்பார்க்கறதை விட உங்களுடைய முயற்சி தன்னம்பிக்கை மட்டும்தான் இங்க அதிகமா நீங்க செய்யக்கூடிய அமைப்புல இருக்கீங்க. தசா புத்திகள் சிறப்பா இருந்தால் மட்டும்தான் அனைத்து பலன்களுமே கிடைக்கும். அப்ப இந்த லாபஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்வை செய்வது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் வந்து லாபங்கள் கொஞ்சம் கிடைக்கும். எப்பன்னா குறிப்பிட்ட தி- ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான். எடுத்தது பாத்தீங்கன்னா குருவோட சாரத்துல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த குரு பகவான் எட்டுல வந்து மறைகிறார் உங்க ராசிக்கு. அவரே தன அந் பஞ்சமாதிபதியா இருக்கார். சோ இந்த இடத்துல புரட்ட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாத்த கடக்கணும். சனி பகவானுடைய சாரத்துக்கு வரும்போதுதான் உங்க உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல ஜுவல் லோனு இதெல்லாம் நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மீட்டக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. மேக்சிமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு. அதே மாதிரி குழந்தைகளோட கவனிப்பான ப படிப்புகளை சரியா இருக்கணும். இதெல்லாம் நீங்க பா பாத்துக்கணும். சொத்துக்கள் இருக்கு, அதுல ஏதாவது வம்பு வழக்கு கேஸ் போட்டு வாங்கலாமா அப்படின்னா கட்டாயம் கூடாது. ஏன்னா சனி பகவான் தான் வந்து பாத்தீங்கன்னா உயில் சொத்து. அதன் மூலமா வந்து நீங்க கேஸ் போட்டுலாம் வாங்குறதுங்கிறது இந்த காலகட்டத்துக்கு கொஞ்சம் அமைப்பு வேண்டாம். கேஸ் போட்டு வாங்குறதை விட அதன் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு பிடிமானம் இருக்காது. அதை வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மன சங்கடங்கள், அந்த உறவுகள் பகச்சுக்கிட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அதனால குடும்ப விஷயத்தை சார்ந்த விஷயமோ இல்ல வந்து சொத்துக்கள் சார்ந்த விஷயமோ நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, கேஸு கோர்ட்டுக்கெல்லாம் போவே கூடாது. அதை முடிஞ்ச அளவு குறைச்சிக்கோங்க. உட்கார்ந்து பேசுங்க, உட்கார்ந்து பேசியே கூட வாங்கிக்கோங்க. வீடு கட்டுற அமைப்பு எல்லாமே இருக்கு. பூர்வீக சொத்துல வந்து சப்போஸ் சொத்து நாலு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சொத்துக்கள் வந்து புதுப்பிக்கணும். அதை வித்துட்டு புதுசா வாங்குங்க. நாலு சொத்து இருக்கவங்க மட்டும் இந்த ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க.
சொத்து நாலு இருக்குன்னா ஒன்றை வித்துட்டு புதுசு பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஓகே, அடுத்த விஷயத்துனா அப்பா வழியில வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு. அதே போல உங்களுக்கு தாய் வழியிலும் பார்த்தாலுமே கூட வயிறு சார்ந்த உபாதைகள், நரம்பு பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கு. பொதுவா இந்த விருச்சிக ராசியை பொறுத்தளவு பாத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களுடைய உழைப்பு, உங்க மன கஷ்டம், உங்களுடைய வீண் விரயம், ஆஹ் சுப விரயம் அனைத்துமே கலந்த ஒரு கலவைன்னு வச்சுக்கோங்க. இந்த நாலா அஞ்சு அஞ்சுக்குண்டான நேரத்துல வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய பயிற்சி பலன் உங்களுக்கு. ஆனா ராகு பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றதுனால இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இரண்டுக்குண்டான கிரகம் எட்டுல வந்து மறைகிறார். அதனால மனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் சார்ந்த விஷயத்திலும் கவனமா இருங்க. உங்களுக்கு கையிறு பொருளை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. இந்த ஒரு வருடம் வந்து எச்சரிக்கையா தான் நீங்க இருக்கணும். இருக்க இருந்தா மட்டும்தான் நீங்க எந்த விஷயத்தையுமே பாதுகாப்பா பயணம் பண்ண முடியும். அதனால இந்த விருச்சிக ராசிக்கு நீங்க திருச்செந்தூர் வழிபாடு எடுத்துக்கோங்க. வேல் விருத்தம் பாராயணம் பண்ணுங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்லைன்னா திருசதை பூஜையில கலந்துக்கோங்க. இது செய்யறது மூலமா நிறைய தடைகள் எல்லாம் விலகும் உங்களுக்கு. அனைவருக்கும் வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன்.